ஒண்ணுமே இல்லையே, கொள்கையே இல்லையே சார். நீங்க கட்டன் காப்பியை இவ்வளவு கொள்கையை வச்சா மக்களை கன்ஃபியூஸ் பண்ணவே கூடாது சார். நீங்க தெளிவா ஒரு விஷயத்த சொல்லணும். இது இப்ப நாங்க இருக்கோம் ஹிந்துத்வா, எங்களோட இந்துத்துவாங்கிற கொள்கையில் என்ன சீரியஸா சொல்றோம்? இந்துத்துவாங்கிறது மதம் கிடையாது. அதாவது இஸ்லாமியர்கள் படையெடுப்பும் கிறிஸ்துவ படையெடுப்புக்கு அப்புறம்தான் இங்க வந்து அது மதம்னு ஒன்று உருவாகுது. ஆனா இந்துத்துவாங்கிறது இந்த நாட்டோட கலாச்சாரம். நாங்க இனமாக தான் பிரிஞ்சிருந்தோம், நாங்கள் மதமாக பிரிஞ்சிருந்ததில்ல. அதனால தான் மத பிரச்சனையே எங்களுக்கு பிஃபோர் இஸ்லாமிக் இன்வேட்டர்னாலோ கிறிஸ்டியன் இதனாலேயோ எங்களுக்கு அது இல்லாமல் இருந்தது. இனமாக பிரிஞ்சிருந்தோம், ஜாட்டாக இருந்தோம், தாகூராக இருந்தோம், அதாக இருந்தோம். ஆனால் எல்லாரும் கங்கைக்கு போனோம், எல்லாரையும் சிவனை கும்பிட்டோம், எல்லாரையும் பெருமாளை கும்பிட்டோம். ஆனால் கலாச்சாரமாக நாங்கள் வாழ்ந்தோம். இந்த கலாச்சாரத்துக்குள்ள மதங்கிற உணர்வு எப்படி வந்ததுன்னா, இந்த கலாச்சாரத்தை ஒதுக்கும் போது இந்த இம்போர்ட்டட் மதத்தினால தான் இங்கே மத பிரச்சனை வந்தது. செக்குலரிசங்கிறதுக்கு ரெக்குயர்மெண்ட்டே இல்லாத ஒரு பூமியில் புதுசாக செக்யூலரிசம் கொண்டாந்தே திணிச்சாங்க. அப்படிங்கிறது தான் பாஜகவோட அடிப்படை நாதம்.